ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம தமிழ் சினிமாவில் சிக்ஸ்டீஸ் செவன்டீஸ் டைமில் இருந்து இப்போ வரை நடித்த நடிகர்கள் நிறைய பேரை நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம். அதாவது இறந்து போயிருக்கிறாங்க. அப்படியே நம்ம தமிழ் சினிமாவில் நடித்த நடிகர்கள் பார்த்திங்கன்னா, இறந்து போன நடிகர்கள் பார்த்திங்கன்னா எப்போ இறந்தாங்க, அவங்க கடைசியாக நடித்த படம் எந்த படம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நடிகர் எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இறந்து போயிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் நல்லதே நாடு கேட்கும் அப்படிங்கிற படத்தில் ஆக்ட் பண்ணியிருந்தாரு கடைசியா. நடிகர் நம்பியார் ரெண்டாயிரத்தி எட்டில் இறந்து போயிட்டாரு. ரெண்டாயிரத்தி ஆறில் சுதேசி அப்படிங்கிற படம் கடைசி படம். நடிகர் ஜெமினி கணேசன் ரெண்டாயிரத்தி ஐந்தில் இறந்து போயிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் தொடரும் அப்படிங்கிற மூவி தான் கடைசி மூவி. நடிகர் சிவாஜி கணேசன் ரெண்டாயிரத்தி ஒன்றில் இறந்து போயிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் பூப்பறிக்க வருகிறோம் அப்படிங்கிற படம் தான் கடைசி படம். நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரன் ரெண்டாயிரத்தி பதினாலில் இறந்து போயிட்டாரு. ரெண்டாயிரத்தி எட்டில் தீக்குச்சி அப்படிங்கிற படம் தான் கடைசி படம். நடிகர் எம் ஆர் ராதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் இறந்து போயிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் டாக்ஸி டிரைவர் அப்படிங்கிற படம் தான் கடைசியாக ஆக்ட் பண்ணியிருந்தாரு. நடிகர் முத்துராமன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் இறந்து போயிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் போக்கிரி ராஜா அப்படிங்கிற படம் தான் கடைசி படம். அதாவது இவர் இறந்ததுக்கு அப்புறமா தான் இந்த படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. நடிகர் ரவிச்சந்திரன் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இறந்து போயிட்டாரு. அதே ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் ஆடுபுலி அப்படிங்கிற படத்தில் கடைசியாக ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. நடிகர் ஜெய்சங்கர் ரெண்டாயிரம் ஆண்டு இறந்து போயிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல பூவாசம் அப்படிங்கிற படம் தான் கடைசி படம். நடிகர் விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் இறந்து போயிட்டாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எங்கள் ஆசான் அப்படிங்கிற படம் தான் கடைசி படம். அதுக்கப்புறம் அரசியலில் இருந்தாங்க, கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நடிகர் சரத்பாபு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இறந்து போயிட்டாரு. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போர் தொழில் அப்படிங்கிற படத்துல கடைசியா நடிச்சிருந்தாங்க. நடிகர் பிரதாப் போத்தன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இறந்து போயிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு இப்படிக்கு காதல் அப்படின்னு சொல்லி இந்த படத்துல கடைசியா ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது இவர் இறந்ததுக்கு அப்புறமா தான் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த படம் வெளியாயிருந்தது. நடிகர் விசு ரெண்டாயிரத்தி இருபதுல இறந்து போயிட்டாரு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒருவர் மீது இருவர் சாய்ந்து அப்படிங்கிற படம் தான் கடைசி படம். நடிகர் ரகுவரன் ரெண்டாயிரத்தி எட்டுல இறந்து போயிட்டாங்க. அதே ரெண்டாயிரத்தி எட்டுல எல்லாம் அவன் செயல் அப்படிங்கிற படம் தான் கடைசியா நடிச்சிருந்தாங்க. நடிகர் பாண்டியன் ரெண்டாயிரத்தி எட்டுல இறந்து போயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல கைவந்த கலை அப்படிங்கிற படத்துல கடைசியா நடிச்சிருந்தாங்க. நடிகர் முரளி ரெண்டாயிரத்தி பத்துல இறந்து போயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நீ உண்மை அறிந்தால் அப்படிங்கிற படத்துல கடைசியா நடிச்சிருந்தாரு. நடிகர் விவேக் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இறந்து போயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிற படத்துல நடிச்சிருந்தாங்க. அதாவது இவர் இறந்ததுக்கு அப்புறமா இந்த படம் வெளியாயிருந்தது. நடிகர் குணால் ரெண்டாயிரத்தி எட்டுல இறந்து போயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஏழுல நண்பனின் காதலி அப்படிங்கிற படத்துல கடைசியா நடிச்சிருந்தாங்க.
நடிகர் ஆர் எஸ் சிவாஜி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இறந்து போயிட்டாங்க. சந்திரமுகி டூ அப்படிங்கிற படத்துல இவங்க கடைசியா மூவி ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது இவர் இறந்ததுக்கு அப்புறமா இந்த படம் வெளியாயிருந்தது. நடிகர் மாரிமுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இறந்து போயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜெயிலர் அப்படிங்கிற படத்துல கடைசியா நடிச்சிருந்தாங்க. நடிகர் மனோபாலா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் இவரும் இறந்து போனாரு. இவரும் சந்திரமுகி டூல கடைசியா நடிச்சிருந்தாரு. இந்த படம் இவர் இறந்ததுக்கு அப்புறமா தான் இந்த படம் வெளியாயிருந்தது. நடிகர் மயில்சாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் இவரும் இறந்து போனாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது இந்த வருடம் யாவரும் வல்லவரே அப்படிங்கிற படத்துல இவர் பார்த்தீங்கன்னா நடிச்சிருந்தாரு. அதாவது இவரும் இறந்ததுக்கு அப்புறமா தான் இந்த படம் வெளியாயிருந்தது. நடிகர் பாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இறந்து போயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த நிலை மாறும் அப்படிங்கிற படத்துல கடைசியா நடிச்சிருந்தாங்க. நடிகர் டேனியல் பாலாஜி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது இந்த வருடம் தான் இவர் இறந்து போனாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அரியவன் அப்படிங்கிற படத்துல கடைசியா நடிச்சிருந்தாங்க. நடிகர் சேதுராமன் ரெண்டாயிரத்தி இருபதுல இறந்து போனாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படிங்கிற படம் தான் கடைசி படம். நடிகர் தீப்பெட்டி கணேசன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இறந்து போயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நட்புனா என்னன்னு தெரியுமா அப்படிங்கிற படத்துல கடைசியா நடிச்சிருந்தாங்க. நடிகர் நிதிஷ் வீரா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இறந்து போயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சுழல் அப்படிங்கிற படத்துல நடிச்சிருந்தாங்க. இந்த படம் இவர் இறந்ததுக்கு அப்புறமா வெளிவந்த படம். நடிகர் கில்லி மாறன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இறந்து போயிட்டாங்க. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் சர்பட்டா அப்படிங்கிற பரம்பரை அப்படிங்கிற படத்துல இவர் கடைசியா நடிச்சிருந்தாரு. நடிகர் நாகேஷ் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இறந்து போயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல தசாவதாரம் அப்படிங்கிற படத்துல கடைசியா நடிச்சிருந்தாங்க. நடிகர் S P Balasubrahmanyam actor and singer அப்படின்னு கண்டிப்பாக தெரியும். ரெண்டாயிரத்தி இருபதுல இறந்து போனாங்க. ரெண்டாயிரத்தி பதினைந்துல மூணே மூணு வார்த்தை அப்படிங்கிற படத்துல கடைசியா நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் சிங்கராக தான் இவங்க பார்த்தீங்கன்னா வலம் வந்தாங்க. நடிகர் வடிவேல் பாலாஜி ரெண்டாயிரத்தி இருபதுல இறந்து போயிட்டாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கோலமாவு கோகிலா அப்படிங்கிற படத்துல கடைசியா நடிச்சிருந்தாங்க. நடிகர் போண்டாமணி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் இறந்து போனாங்க. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வா வரலாம் வா அப்படிங்கிற படத்துல கடைசி படம். நடிகர் லொல்லு சபா சேசு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதாவது இந்த வருடம் தான் இவரும் இறந்து போனாரு. அரண்மனை ஃபோர்ல அதாவது இப்போ ரிலீஸ் ஆகிருக்கிற அரண்மனை ஃபோர்ல இவர் நடிச்சிருக்கிறாரு. நடிகர் ஹரி வைரவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இறந்து போயிட்டாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கல்லூரி கூட்டம் அப்படிங்கிற படம் தான் கடைசி படம். நடிகர் சலீம் கவுஸ் இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இறந்து போயிட்டாரு. ஹா தி ஃபாரஸ்ட் அப்படிங்கிற படத்துல கடைசியா நடிச்சிருந்தாங்க. இவர் இறந்ததுக்கு அப்புறமா தான் இந்த படம் வெளியாயிருக்கு. நடிகர் ஃப்ளோரைட் பெரேரா ரெண்டாயிரத்தி இருபதுல இறந்து போயிட்டாரு. இவரும் இறந்ததுக்கு அப்புறமா தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல சர்பத் அப்படிங்கிற படத்துல கடைசியா ஆக்ட் பண்ணியிருந்தாரு. நடிகர் கிறிஸ் கர்நாத் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இறந்து போயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிற படத்துல கடைசி படம்.
நடிகர் குமரி முத்து ரெண்டாயிரத்தி பதினாறுல இறந்து போயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வில்லு படம் தான் இவருக்கு கடைசி படம். நடிகர் ஜூனியர் பாலையா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் இறந்து போயிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்னங்க சார் உங்க சட்டம் அப்படிங்கிற படத்துல கடைசி படத்தமா நடிச்சிருந்தாரு. நடிகர் டி பி கஜேந்திரன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இறந்து போயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பன்னிக்குட்டி அப்படிங்கிற படத்துல கடைசியா ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. நடிகர் கே விஸ்வநாத் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இறந்து போயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சொல்லி விடவா அப்படிங்கிற படம் தான் கடைசி படம். நடிகர் ஸ்ரீஹரி ரெண்டாயிரத்தி பதிமூணுல இறந்து போயிட்டாங்க. இவர் இறந்ததுக்கு அப்புறமா தான் ரெண்டாயிரத்தி பதினைந்துல பள்ளிக்கூடம் போகலாமே அப்படிங்கிற படம் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருந்தது. நடிகர் சூரியகிரண் இவர் பார்த்தீங்கன்னா தமிழ்ல குழந்தை நட்சத்திரமா பார்த்தீங்கன்னா தமிழ்ல படங்கள் பண்ணியிருக்காங்க. தெலுங்குல தான் மூவிஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது இந்த வருடம் தான் இவரும் இறந்து போயிட்டாரு. நடிகர் சிவநாராயணமூர்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இறந்து போயிட்டாரு. ரெண்டாயிரத்தி பதினைந்துல அகத்திணை அப்படிங்கிற படம் தான் கடைசி படம். நடிகர் நெடுமுடி வேணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இறந்து போயிட்டாரு. ரெண்டாயிரத்தி எட்டுல சிலம்பாட்டம் அப்படிங்கிற படம் தான் கடைசி படம். அதுக்கப்புறம் தெலுங்குல படங்கள் பண்ணியிருக்காரு. நடிகர் இ ராமதாஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இறந்து போயிட்டாங்க. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பரந்தாகு ஊர்க்குருவி அப்படின்னு சொல்லி இந்த படம் பார்த்தீங்கன்னா கடைசியா நடிச்சிருக்கிறாங்க. நடிகர் காதல் தண்டபாணி ரெண்டாயிரத்தி பதினாலுல இறந்து போயிட்டாரு. இவரும் இறந்ததுக்கு அப்புறமா தான் ஒன்பது குழி சம்பத் அப்படிங்கிற படம் வெளியாயிருந்தது. நடிகர் பாலா சிங் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இறந்து போயிட்டாரு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் மகாமுனி அப்படிங்கிற படம் கடைசி படம். நடிகர் கசான் கான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இறந்து போயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல பட்டைய கிளப்பு அப்படிங்கிற படம் தான் கடைசி படம். நடிகர் கலாபவன் மணி ரெண்டாயிரத்தி பதினாறுல இறந்து போயிட்டாரு. ரெண்டாயிரத்தி பதினைந்துல பாபநாசம் அப்படிங்கிற படத்துல கடைசியா ஆக்ட் பண்ணியிருந்தாரு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த நடிகர் ரொம்ப பிடிக்கும், எந்த நடிகரை நீங்கள் ரொம்பவே மிஸ் பண்ணுறீங்க, இவங்களாம் இருந்தால் கண்டிப்பாக நல்லா இருக்கும்ப்பா, இவங்களை எங்களால் மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிற நடிகர் யார் அப்படிங்கிறதையும், இந்த இவர் இவங்க நடித்த படங்களில் பார்த்தீங்கன்னா கடைசி படம் அப்படின்னு சொல்லி நம்ம மேக் பண்ணியிருக்கேன். இந்த படத்தில் உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிக்கும், இந்த படத்தில் இவர் ரொம்பவே சூப்பராக ஆக்ட் பண்ணியிருப்பார்ப்பா அப்படின்னு சொல்லி எந்த படத்தை சொல்கிறீங்க, எந்த நடிகரை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னால நம்ம new Cines சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். Thank you.